பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குரு நிறுவன தலைவருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். ஜி வணக்கம்.
நமஸ்காரம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் பிஸியா இருக்கேன். பட் இப்போ நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துடுது. அதாவது இங்க அங்க எங்க அப்படின்னு நிறைய இடத்துல ஊழல்லாம் ஆரம்பிச்சுடுது. இதெல்லாம் தேடி போய் அதுக்கு ஆராய்ச்சி பண்றது நிறைய நேரம் செலவாகுது. மற்றபடி வாழ்க்கை நல்லா நடந்துட்டு இருக்குங்க. No complaints.
Super. இதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பா தேர்தலுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா வந்து ஃபாரின் இன்டர்வென் வந்து இந்த லோக்சபால எலெக்ஷன்ல இருக்கும். ஏன் பாரத பிரதமர் மோடி அவர்களே சொல்லியிருந்தார், என்னைய தோற்கடிக்க வந்து அந்நிய கைக்கூலிகளோட இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. பட் திடீர்னு எலெக்ஷன் முடிஞ்சு இப்ப வந்து ஃபர்ஸ்ட் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு, அதுவும் ஆதாரப்பூர்வமா ஃபாரின் இன்டர்ஃபியன்ஸ் வந்து நடந்து முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷன்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையாலுமே ஃபாரின் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன்ல இருந்திருக்கா? ஏன் ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் வந்து இதுல நடந்தது? அதற்கான காரணம் என்ன?
காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அவங்க லாபமா இருக்கும். அதாவது இண்டி கூட்டணியில வந்து பாருங்க, நவகிரகம் மாதிரி நாலு பேர் நாலு விதமா பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களால எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு விஷயத்துலதான் வந்து எல்லாரும் வந்து ஏகோபித்தமா முடிவெடுப்பாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கரப்ஷன். அதுல மட்டும்தான் நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடுறேன், நீ கேட்காத நான் கேட்க மாட்டேங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். அதனால அது மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு. அது மாதிரி வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து இதுல வந்து ரொம்ப ஈஸியா அவங்களுடைய வேலைகளை பண்ணிக்கலாம். எத்தனையோ விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த யூபிஏ அரசாங்கம் இப்ப வரலும் வந்த ஊழல்கள் மிகவும் குறைவு, இதை விட அதிகம் நிறைய இருக்கு. ஆனா இதையே வந்து மோடி அரசாங்கமால முழு மெஜாரிட்டி இருந்தும் யாரையும் ஜெயிலுக்கு அனுப்ப முடியல. முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க முயற்சி பண்ணிருக்காங்க, முடியல. அதனால இதெல்லாம் என்ன இதை காட்டுது அப்படின்னா, அவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த தடவை மோடி வந்து முன்னூத்தி எழுபது சீட்டு பாஜகவுக்கும் நானூறு சீட்டு முழுக்கும் வந்ததுன்னா, ஓரளவுக்கு ஒரு ராட்சச ராட்சசத்தனமான ஒரு மெஜாரிட்டியை வந்ததுன்னா அது ஈஸியா வந்து நிறைய விஷயங்கள்ல பண்ணி இவங்களை இனிமே ஒட்ட அடுக்கிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படிங்காக அப்படிங்கிறதுக்காகன்னு இவங்க பல வருஷங்களா வேலை பண்றாங்க கார்த்திக். இது வந்து ஏதோ மூணு மாசம் முன்னால ஆரம்பிச்சு பண்ண வேலை இல்லை, ஐந்து வருடங்களா எனக்கு தகுந்த எனக்கு கிடைத்த தகவல்கள் படி ஐந்து வருடங்களுக்கும் மேல வேலை பண்ணிருக்காங்க. சி நம்ம வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். நீங்க ஒரு ரிமோட்டா ஒரு கிராமத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆஹ் கிறிஸ்தவ சமூகம் போய் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ண முயற்சிப்பாங்க. ஸோ இந்த சமூகத்திற்கு அந்த இடத்துல இருக்கும் குடிவாழ் மக்கள் கன்வெர்ட் ஆவாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எப்படி கிடைக்குது? நான் உங்களை கேள்வியா கேட்கிறேன், எப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, உளவுத்துறையில உள்ள தெரிஞ்சிருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
இல்ல, இத வந்து நாற்பது ஐம்பது வருஷமா வந்து ஒரு ப்ராஜெக்ட் அமெரிக்கால இருக்கிற ஒரு சர்ச் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ப்ராஜெக்ட் ஜாஷுவான்னு பேரு, J O S H U A. இந்த ப்ராஜெக்ட் ஜாஷுவா ஒரே வார்த்தையா போட்டு டாட் ஓஆர்ஜிஓ டாட் காமா ஏதோ ஒண்ணு நீங்க போட்டீங்கன்னா கூகுள்ல அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போகலாம். அந்த வெப்சைட்ல போத்தி போனீங்கன்னா இந்தியாங்கிற நாடுல தாலுக் அளவுல எந்த ஊர்ல யார் இருக்காங்க, எந்த ஜாதி எவ்வளவு சதவிகிதம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க தராங்க டேட்டா. அப்படின்னா எத்தனை வருஷம்?
இல்ல, நமக்கு என்ன நம்மளோட சென்சஸ் அவங்க கையில இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சென்சஸ்க்கு நமக்கு தெரியாது எந்த ஜாதி எவ்வளவுன்னு. நீங்க அந்த ஜாஷுவாவை பாத்தீங்கன்னா எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இது எதுக்கும் சி இதெல்லாம் வந்து ஒரு திசை மாற்றல் தான். ராகுல் ராகுல் காந்திக்கு தெரியும் ஏற்கனவே இந்த டேட்டாலாம் கிடைச்சாச்சு அப்படின்னு. அதை கிடைச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து எக்ஸ்கியூஸ் மீ இவங்க வந்து நிறைய வேலை பண்ணி கான்சென்ட்ரேட்டா எங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் போய் அவங்களுக்காக அவங்களுக்கு வந்து எதை கேட்டா அவங்கள உசுப்பி விடுவோம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அதுதான் வந்து இந்த ஏஐ டூல்ஸை வச்சு கண்டுபிடிச்சு அதை போட்டு இது மாதிரி பண்றாங்க. இது வந்து ரொம்ப நேர்த்தியா இந்தியினுடைய கட்சிக்காரங்க பண்ணல, இது என்னுடைய ஊகம். என்ஜிஓஸ் வழியா பண்றாங்க. இந்த என்ஜிஓஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தரேன் கார்த்திக். கன்னியாகுமரி மாவட்டத்துல கன்னியாகுமரியில வந்து காங்கிரஸ்னுடைய வேட்பாளர் தான் இருந்தார் இல்லையா? அங்க பானீங்க போனீங்கன்னா ஒரு வீடியோ கிடைக்கிறது. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரெண்டு துடிப்புள்ள இளைஞர்கள், ஒருத்தர் வந்து அம்மாவோட பேசுறாரு, நாங்க கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா மா வருஷத்துக்கு கொடுப்போம், இந்த ஃபார்மை நீங்க கையெழுத்து போடி போடுங்க, உங்க பேரெல்லாம் நான் ஃபில்அப் பண்ணிருக்கேன் ஏற்கனவே. அங்கதான் வருது விஷயம். எப்படி அவர் ஃபில்அப் பண்ணார் ஏற்கனவே?
இல்ல, ஒரு கட்சிக்காரங்க அவங்களுக்கு வந்து பூத் லெவல்ல ஆள் இருக்கும், அதுதானே இங்க ஸ்ட்ரென்த்.
ஆமாங்க, இது கட்சிக்காரங்க இல்ல, இது வேற விதமா கொண்டு வந்திருக்காங்க டேட்டாவை. அது நம்ம நுனி நுண்ணி நுணுக்கமா பார்க்கணும், எப்படி சொல்றாங்க, என்னென்ன வார்த்தையை வச்சு சொல்றாங்க அப்படின்னு. இவங்களுக்கு யாரு எந்த கிராமத்து, அதாவது ஒரு ஒரு வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, யாரு எப்படி ஓட்டு போடுறாங்க போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கு. இதையே வந்து திமுகவும் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது என்ன கேட்டீங்கன்னா, திமுக எப்படி யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பின்னால ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி நடந்திருக்கு. அதனால என்ன அப்படின்னா, எந்தெந்த தொகுதிகள்ல பாஜக ஸ்ட்ராங்கா இருந்ததோ, உதாரணத்துக்கு கோயம்புத்தூர், திருநெல்வேலி, வேலூர், இது மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ஓட் டிரான்ஸ்பர் நடந்திருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். அண்ணாமலை என்ன சொன்னாரு, ஒரு லட்சம் ஓட்டுக்கள் காணவில்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? அவருடைய மார்ஜின் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், அவர் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம். அந்த ஒரு லட்சம் ஓட்டும் கண்டுபிடிச்சு அவங்க எல்லாருமே வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் அவர் தோல்வியைத்தான் தழுவி இருப்பார். இது வந்து ஒரு இந்த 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 ஆங்கிள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேங்க. நான் வந்து முதல்ல சொன்னேன், இது நான் வந்து அப்புறம் சொல்றேன்னு சொல்ல மாட்டேன். நான் நான் முன்னாலேயே சொன்னேன்னா ஏதாவது என்னன்னா, இந்த ஜெஃபர்லோங்கிறத பத்தி என்னுடைய சேனல்ல பிரான்சுவா கோத்தியர் ஒரு ரெண்டு வருஷம் முன்னால வந்திருக்காரு. ரெண்டு வருஷம் முன்னால வந்து அவர் சொன்னாரு, இந்த ஆளு தான் வந்து இதுக்கெல்லாம் கேப்டனு, இந்த ஆளு தான் இந்த லெப்ட் நேரேட்டிவை வந்து எல்லா இடத்துலயும் பண்றாரு, எல்லாம் பொய் புழுகு அப்படிங்கிறத வந்து புட்டு புட்டு வச்சாரு என்னுடைய சேனல்ல இன்டர்வியூல. ஆனா பிரான்சுவா கோத்தியரை கேட்கறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கேட்க மாட்டாங்க. பாஜக கிட்ட நிறைய குறைகள் இருக்குங்க. இவங்களுக்கு என்னன்னா, எனக்கு தெரியும் எல்லாம், நீ யாரு சொல்றதுக்கு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை இவங்க அணுகிருக்காங்க. எங்க உண்மையை அதை ஒத்துதான் ஆகணும். மேலும் நானும் பார்த்திருக்கேன், ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்தா கூட எனக்கெல்லாம் தெரியும் போயாங்கிற மாதிரிதான் பதில் வரும். நான் நான் மனம் விட்டு சொல்றேன், நான் வாஸ்தவங்கள்
இல்ல, இப்ப நீங்க சொன்ன அந்த பத்திரிகையாளரை இப்ப கூட கவர்மெண்ட் வந்து அவரே போட்டிருந்தாரு, இது மாதிரி பதிமூணு வருஷமா நான் இங்க வேலை பாக்குறேன், ஆனா அப்படி இல்லாத அடக்குமுறை வந்து இந்த வருஷத்துல நடந்திருக்கு, என்னைய வெளியில போக சொல்லி நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே போட்டிருக்காரு.
ஆமா,
இப்ப வந்து கவர்மெண்ட் தெரிய வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஏ ஜஃபர்லோ பத்தி சொல்றீங்களா?
ஆமா, ஜஃபர்லோ பத்தி தான்.
சி இது பாருங்க, ஜெஃபர்லோ ரொம்ப நாளாவே பண்ணிட்டு இருக்காரு. உள்ள வந்துட்டு வெளில போயிட்டு இருந்தாரு. இது வந்து ஒரு பெரிய லெஃப்ட் அப்படிங்கிறது வந்து பிரான்ஸ்ல நிறைய அதனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கு. பிரான்ஸ்ல இருக்கிற டிவி மீடியா எல்லாருமே லெஃப்ட் தாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் இந்தியாவை வந்து தண்டம் அது அப்படின்னு தான் காண்பிப்பாங்க. அதே போலதான் நிறைய ஜெர்மனியில் இருக்கிற மீடியாவும் சரி, யூகேல இருக்கிற மீடியாவும் சரி, எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு இது உண்டு. அதே மாதிரி தானே நீங்க நியூயார்க் டைம்ஸ் பாருங்க, வாஷிங்டன் போஸ்ட் பாருங்க, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா நம்ம வந்து எது நம்ம எந்த ஃபில்டர் வச்சு பாக்குறோமோ அதுதான் உலகத்தின் சரியான காணல் அப்படின்னு. வேற யாராவது கொஞ்சம் வேற மாதிரி சொன்னா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இப்பவும் பாருங்க, இந்த பர்கா தத்துங்கிற பொம்பளை வந்து எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க வாஷிங்டன் போஸ்டுக்கு. நம்ம தெரி நமக்கு தெரியும் அவங்க எழுதுறதெல்லாம் அப்பட்டமான பொய்ன்னு. வாஷிங்டன் போஸ்டுக்கும் தெரியும் இவங்க எழுதுறதெல்லாம் அப்பட்டமான பொய்ன்னு. ஆனா இவங்களுக்கு ஒரு நேரேட்டிவ் இருக்கு. மோடி ஒரு குரூரமான மனிதர், அவர் ஒரு நேஷனலிஸ்ட். நேஷனலிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு இது இவங்க வந்து ரொம்ப ஈஸியா இது பண்றாங்க. இது இங்கதான் பொய் ஆரம்பிக்கிறது. கார்த்தி, ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த ஹிட்லர் தெரியும் இல்லையா? ஹிட்லர் வந்து கொடுங்கோலான், டிக்டேட்டர். அவர் வந்து ஒரு குரூரத்தனமான யூதர்களெல்லாம் கொன்னாரு, அறுபது லட்சம் பேரை கொன்னாரு. அப்போ வந்து அவரை வந்து எப்படி பண்ணாங்கன்னா, அவர் ஒரு நாக்ஸி அப்படின்னு. இந்த நாக்ஸி, என்ஏசெட்ஐ, நாக்ஸின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா National Socialist Party of Germany. So அந்த காலத்துல வந்து யாரெல்லாம் நாக்ஸி மெம்பர்ஸா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து நாங்க நேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்குவோம், சொல்லிப்பாங்க ஜெர்மனில அந்த காலத்துல. நூறு வருஷம் முன்னால் நடந்த விஷயம். ஆனா இவங்களுக்கு என்னன்னா, யாரையாவது இவங்க நேஷனலிஸ்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நேஷனலிஸ்டுடைய தலைவர் ஹிட்லர் மாதிரி ஒரு பாசிஸ்ட், அவர் வந்து கொடுங்கோல் ஆட்சி நடத்துவாரு.
ஓ, அவங்க அந்த மீனிங்ல தான் இப்ப சொல்றாங்கிறீங்களா? பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவங்க அந்த மீனிங்ல தான் சொல்றாங்க.
ஆமா, அந்த மீனிங்ல எப்பவும் சொல்லுவாங்க. அது இவரு மட்டும் இல்ல, எல்லாரையும். இவங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அப்படிதான் அந்த அச்சு போட்டுருவாங்க, போட்டுட்டு இது பண்ணுவாங்க. நானே வந்து எங்க ஊர்ல இருக்கிற டெமோக்ராட்
இல்ல, ஏன் மோடி வரக்கூடாதுன்னு இவ்வளவு சதி வேலை நீங்க சொல்றீங்க? இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு பிரெஞ்சுல இருந்து, இங்க வந்து இவ்வளவு தூரம் ஆஹ் வேலை பாக்குறாங்க, தாலுக்கு அளவுல வந்து அவங்கள்ட்ட டீடைல்ஸ் இருக்கு, ஃபாரின் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா ஏன் மோடி அவர்கள் வரக்கூடாது அப்படின்னு அவர் கடந்த பத்து வருஷத்துல இவங்களுக்கு எதிராக செயல்பட்டார்.
பல நடவடிக்கைகள் எடுத்தாரு. அதாவது முதல்ல என்ன அப்படின்னா கன்வர்ஷனை வந்து குறைச்சாரு. எப்படி குறைச்சாரு அப்படின்னா, இந்த ஃபண்டிங், எஃப்சிஆர்ஏ ஃபண்டிங் யாரெல்லாம் சரியா உபயோகிக்கலோ அதெல்லாம் வெட்டினாரு. அதனால என்ன ஆச்சு, இந்த சர்ச்சுக்கள்ல இருந்து வரும் தாக்கம் குறைந்து விட்டது. எப்படி குறையிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய இடத்துல எப்படி பண்றாங்க தெரியுமா? ஒருத்தரை வந்து கன்வெர்ட் பண்றதுக்கு என்ன சொல்றாங்க, தலா பத்தாயிரம் ரூபாய் தரோம், தலா பதினஞ்சாயிரம் ரூபாய் தரோம் அப்படின்றாங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு குடும்பம்னு எடுத்துக்கோ, நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. நீங்க வந்து கிறிஸ்துவத்துக்கு கன்வெர்ட் ஆனீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் தலா, அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு அது கொடுத்து கன்வெர்ட் ஆயிடுறாங்க. ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இவங்க வந்து எல்லாரும் கண் கிறிஸ்துவர்கள்லாம் வந்து தசம பாகத்தை வந்து சர்ச்சுக்காக கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதுல பத்து பர்சன்ட் எடுத்துடுறாங்க. இது மட்டும் இல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வந்து கட்டாயமா சர்ச்சுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னுவாங்க. இது ஒரு சில மாசங்கள் போகும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய உறவுக்காரங்க இருக்காங்களா, உனக்கு மாமன் மச்சான் அது இது லொட்டு லொசுக்கு, இவங்களை எல்லாரையும் நீங்க வந்து தலா அதை வந்து நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணீங்கன்னா தலா இவ்வளவு கூப்பிடுவோம் உங்களுக்குன்னு ஒரு ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க, போனஸ் மாதிரி. அந்த ஆளையும் திருப்பி கொண்டு வந்துருவாங்க. அந்த ஆளுக்கும் இதே கதை. இந்த ரின்ஸ் அண்ட் ரிப்பீட் இதையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து மற்றற்ற பணம் தேவை. இந்த பணம் வந்து எஃப்சிஆர்ஏ வழியா வந்துட்டு இருந்தது. சர்ச்சுக்குள்ள வந்து பணம் வரும், சர்ச் டொனேஷன் மாதிரி வந்துட்டு இருந்தது. அதை வந்து முறிச்சார் அவர். முறிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து லேஸ்பட்டவங்க இல்ல, உஷார் பசங்க. இப்ப என்ன நடக்கிறதுனா, எந்த அட்ரஸ்ல வந்து இவங்க சர்ச் டொனேஷன் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்களோ அதே அட்ரஸ்ல வந்து ஒரு மென்பொருள் நிறுவனம் வந்துடுறது, சாஃப்ட்வேர் கம்பெனி. அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி தரோம் அப்படின்னு ஒரு
இல்ல ஷெல் கம்பெனியாவே இருக்கா இல்ல ஆக்டிவா இருக்கிற ஒரு கம்பெனியா வருதா?
<laughs> சும்மா கதை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனா இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு க ஒவ்வொரு அப்ளிகேஷனும், அதாவது ஒவ்வொரு கம்பெனியினுடைய ரிப்போர்ட்டையும் நீங்க வந்து உள்ள போய் ஆராய்ச்சி பார்க்கணும். அதுக்கு வந்து விஷயம் தெரிஞ்ச மக்கள் தான் வந்து, அதாவது என்னன்னா ஐஎஃப்எஸ், ஐ கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து மென்பொருள்னா என்ன, என்ன சாஃப்ட்வேர் தயாரிச்சுங்க, இந்த இன்வாய்ஸ் இருக்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு என்ன இது இதுக்கு என்ன தயாரிச்சுங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்வாரு, இது பண்ணோம் இது பண்ணோம். ஒருவேளை அவங்க ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா, பண்ணலைன்னா தெரியும் அப்பட்டமான பொய் அப்படின்னு. பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை பண்றதுக்கு பதினாயிரம் ரூபாய் தேவையா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேவையா?
அப்படிங்கிற கேள்வி வரும். அங்கெல்லாம் வந்து என்னன்னா, இது வந்து என்ன அப்படின்னா ஒரு இன்ஃபிளேட் பண்ணி கொடுக்கறது பணத்தை. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு டேட்டா பேஸ்ல ஐநூறு பேர் ஐநூறு பேர் ரெக்கார்டை போடுங்க அப்படின்னு ஒரு வேலை வருதுன்னு வச்சுக்கோங்க. இதே ப்ராஜெக்ட் ஜாஷுவா வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, தம்பி இந்த கடைசி அஞ்சு வருஷத்துல நாங்க வந்து இந்த தாலுக்குனுடைய இன்ஃபர்மேஷன் அப்டேட் பண்ணணும், எங்களுடைய ஆட்கள்லாம் போய் வந்து பேப்பர்ல நோட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, இதுதான் பேரு பேப்பர் நிலவரம், இந்த பேப்பர் நிலவரத்தெல்லாம் நீங்க வந்து டேட்டா என்ட்ரி போட்டு அதில் அப்டேட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு டேட்டா என்ட்ரி வேலை. இந்த டேட்டா என்ட்ரி வேலைக்கு பத்து டாலர் எட்டு டாலர் தரலாம் ஒரு மணிக்கு. அதாவது நானும் அறுநூறு ரூபா ஐநூறு ரூபா ஒரு மணிக்கு. பட் இதனுடைய முழு தொகை எவ்வளவு வந்தது, இது மாதிரி தான் வேலை பண்ணாங்களா, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்து அது ஒரு ஒரு வேல்யூவேஷன் கொடுத்து இதுல தவறு நடந்ததுன்னா அப்போ வந்து அவங்கள வந்து ஃபைன் பண்ணணும், அந்த கம்பெனியை வந்து டிசால்வ் பண்ண ஃபோர்ஸ் பண்ணணும். இது பண்ணலாம். கார்பரேட் கார்பரேட் அஃபேர்ஸ்னு ஒரு கம்பெனி மினிஸ்ட்ரி இருக்கு, அது இவரு sorry Nirmala Sitharaman. But okay anyway corporate affairs தான் அது. அது வந்து எடுக்கலாம். அவங்க நிறைய கம்பெனி ரத்து பண்ணிருக்காங்க. அது மாதிரி ஷெல் கம்பெனி நிறைய கல்கட்டால இருந்தது, அதெல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இது வேற மாதிரி, இது புது கதை. எஃப்சிஆர்ஏ மூணுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு புது ஆரம்பிச்சிருக்காங்க. இது இஸ்லாமிய சொசைட்டிஸும் சரி, கிறிஸ்துவ மதத்தாரும் பண்றாங்க. இந்துக்கள் யாரும் கொடுக்கறது கிடையாது பணம். வந்த பணம் நேரா டொனேஷனா வருது, அது வந்து இதுக்கு அதுக்கு சமமே இல்லை. அதனால இது இது வந்து ஒரு ஒரு குறிக்கோளோட கொடுக்கப்பட பணம் இது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பாஜகவுக்கு நேரம் இல்லைங்க. நேரம் எதுக்கு இல்லை அப்படின்னா, ஒரு வீட்டுல வந்து மேல் மாடியில ஒரு பாம்பு ஒளிஞ்சிட்டு இருக்கு, கீழே வந்து தண்ணி ஒழுகிட்டு இருக்கு, அதை சரி பண்ணணும், அப்புறம் எலக்ட்ரிசிட்டி வரல, குழந்தை அழுது பால் கிடைக்கல, இது மாதிரி ஒரு முப்பது பிரச்சனைகள் ஒரு வீட்டுல வந்து திணிச்சிங்கன்னா திக்கு முக்காடி போயிடுவாங்க. எந்த பிரச்சனையை முதல்ல சால்வ் பண்ணணும்னு நான் அப்படிதான் பாக்குறேன். இந்த பத்து வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பாஜகனுடைய நிலைமை அப்படிதான் பாக்குறேன் நான். இதெல்லாம் கொண்டு வருது என்னன்னா, இவங்களுக்கு தெரியும் இது மாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் சொன்னா வந்து இவங்களுக்கு வந்து இதுலயே மனசு வந்து இதுலயே ஃபுல் ஆக்குப்பை ஆயிடுவாங்க. வெடி பெரிய பெரிய விஷயங்களை கொண்டு வரதுக்கு இது இருக்க டைம் இருக்காதுன்னு. அப்படிதான் பாருங்களேன், முன்னூத்தி எழுபது கொண்டு வந்தாங்க, சிஏஏ கொண்டு வந்தாங்க. ஏன் சிஏஏ வந்து அமலாக்கப்படுவதற்கு அஞ்சு வருஷம் ஆச்சு? ஏதோ ஒரு ரயட், அதை கொடுக்க மாட்டோம், இதை பண்ண மாட்டோம், ஆர்ப்பாட்டங்கள் அது இது அப்படின்னு. இதெல்லாம் வந்து இவங்க வந்து முன்னூத்தி எழுபதோ அட்லீஸ்ட் முன்னூத்தி இருபது அப்படின்னு வந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் கப்சிப்பா இருக்கும். வேற மாதிரி போராட்டம் ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த ஷஹீன் பாக் மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்ப அது முடியாது. ஏன்னா இப்ப வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம இந்த மாதிரி மெத்தட்ல விளையாடினா நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் எனக்கு தோன்றது. ஏன்னா இதுல வந்து நான் ஒரு ஆங்கிலத்துல இந்த மாதிரி ஒரு பதிவு பண்ண நானு, இதுக்கு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கு. விஷயம் தெரிஞ்சவங்க வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சொல்றதுதான் கரெக்டா நடந்திருக்கு அப்படின்னு.
அடுத்தது மிகப்பெரிய பேசு பொருளா அமைஞ்சது என்ன பாத்தீங்கன்னா, அதுவும் ஒரு பத்திரிகையில தான் வந்திருக்கு. ஜி செவன் மீட்டுக்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இத்தாலி போயிட்டு வந்தார். அதுல வந்து பெருசா அந்த செல்ஃபி எடுத்ததுதான் பிரச்சனை, மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு மெலோடி அப்படின்னு. ஆனா வர்றப்ப சத்தமே இல்லாம மோடி அவர்கள் வந்து இந்த அகஸ்டா ஸ்கேமோட எல்லா டீட்டெயில்ஸும் இத்தாலி கவர்மெண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டாரு. இன்னுமேதான் காங்கிரஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நெருக்கடியான காலமே இருக்கு அப்படிங்கிறாங்க. இது உண்மையா? அ- அகஸ்டா அந்த ஸ்கேமை பத்தி ஒரு சின்னதா பிரீஃப்.
இது வந்து கொஞ்சம் மிகை தான் எனக்கு படுறது. ஆனா இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனா என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ஏப்ரல் வாக்குல ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மிலான் என்னும் நகரத்தில் ஒரு அப்பலேட் கோர்ட் இருக்கு. அப்பலேட் கோர்ட்டுங்கிறது வந்து உயர் நீதிமன்றத்தை விட அதிகம், உச்ச நீதிமன்றத்தை விட குறைவு. அது மாதிரி அது ஸ்ட்ரக்சர் அது மாதிரி. இந்த அப்பலேட் கோர்ட்ல என்ன பண்ணாங்க, இந்த அகுஸ்டா வெஸ்ட்லண்ட் வந்து ஊழல் பணம் கொடுத்து அந்த கான்ட்ராக்ட் வாங்கினாங்க அப்படின்னு இந்தியன் இந்தியன் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அப்படின்னு ருஜுவாச்சு. ருஜுவானதுக்கு அப்புறம் யார் பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய சிஇஓ, முதல் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர், அவரை வந்து நீங்க வந்து இவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க, இதற்காக வந்து உங்களுக்கு தண்டனை அப்படின்னு மூன்று வருஷமோ நாலு வருஷமோ அவர் வந்து சிறையில தள்ளினாங்க. ஏன்னா இத்தாலியன் நாட்டுல, அமெரிக்கால கூட சரி, நீங்க வந்து ஒரு கான்ட்ராக்டை வாங்குறதுக்கு நீங்க லஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது வந்து சட்டப்படி குற்றம். இந்த மாதிரிதான் அவர் மாட்டி அவருக்கு ஜெயிலுக்கு போனார் அந்த அப்பலேட் கோர்ட்ல. இந்த அப்பலேட் கோர்ட்ல வந்தது ஏப்ரல் பதின ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல. அப்பதான் வந்து பி குருசு ஒரு தொடங்கி ஒரு சில வாரங்களோ சில நாட்களோ ஆயிருந்தது. எங்களுடைய முதல் பிரேக்கே இதுதான், பெரிய ஸ்கூப் இதுதான். இந்த அதுல வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த அப்பலேட் கோர்ட்ல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு பேஜ், கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு பேஜ் வச்சதான் இது வந்தது, ஜட்மெண்ட் வந்திருந்தது, தீர்ப்பு. ஆனா அந்த தீர்ப்பு வந்து இத்தாலியன் மொழியில வந்திருந்தது. அந்த தீர்ப்பை வந்து இவங்க என்ன பண்ணாங்க, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு வருஷம் தான் ஆயிருந்தது வந்து பாஜக ஆட்சிக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, அதுல வந்து வேணுங்கிறத மட்டும் எடுத்துட்டு மத்ததெல்லாம் அப்படியே பசப்பி மறைச்சிட்டாங்க. இருக்கிற மீடியாவும் ஒன்றும் சொல்லலை. அது என்ன பண்ணாங்க, அதுல என்ன இருந்ததுன்னா ஒரு பேரை வந்து இருந்தது, ஏர் சீஃப் மார்ஷல் தியாகி அப்படிங்கிறவர். அவர் தான் வந்து எல்லாம் பண்ணதாகவும், அவர் மட்டும்தான் இதுல குற்றம் செய்தவராகவும், அவர் தான் மாட்டிக்க போறாருங்கிற மாதிரி ஒரு பிரமையை இந்தியால இருக்கிற மீடியா உருவாச்சு. இந்தியால இருக்கிற மீடியா வந்து அதை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க, அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஓகே, சோ அது மாதிரி ஆச்சு. அப்போ வந்து எனக்கு அதேதான் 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 அதை விட கொஞ்சம் கீழே இருந்தா நீங்க மரியாதை சொல்றீங்க, விட்டுடலாம்.
ஆர்எஸ்பி மீடியாங்கிறீங்களா?
இப்ப அதுல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பேஜ் வந்து ஜட்மெண்ட் தீர்ப்பு வந்தது. நான் வந்து அதை இத்தாலிய மொழியிலேருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தேன். என்னுடைய ஒரு நண்பர் இருக்காரு யூஎஸ்ல, அவர்கிட்ட காட்டினேன்.
அப்போல்லாம் கூகுளினுடைய மொழிபெயர்க்கும் கருவி, அதாவது டிரான்ஸ்லேஷன் சாஃப்ட்வேர் வந்து இந்த அளவுக்கு நல்லா இல்லை. இப்ப நம்ம என்ன பண்றது, எட்டு வருஷம் முன்னால கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும், அப்படி வந்து கிளீனா பண்ணாது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த இத்தாலியன் மொழியில் இருக்கிற அக்ரிமெண்ட் ஜட்மெண்ட், அப்புறம் எனக்கு கிடைச்ச அதை டிரான்ஸ்லேட்டட் அதை வந்து ஒரு நிபுணர்கிட்ட காட்டி அவர் வந்து கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி எனக்கு காட்டினார், இது மாதிரி ஆச்சு அப்படின்னு. அதுல வந்து நான் வந்து இந்த மெயின் இதை வெளியிட்டேன். நான் ரிப்போர்ட்டை வந்து பி குருஸ் டாட் காம்ல வெளியிட்டேன். இன்னைக்கும் அது அவைலபிள், இன்னைக்கும் போய் பார்க்கலாம். அதுல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இதுல லஞ்சம் வந்து சில கோடி யூரோஸ், முப்பது மில்லியன் யூரோஸ், முப்பது மில்லியன் யூரோஸ். யூரோங்கிறது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபான்னு வச்சுக்கலாமே, நூறு ரூபானே வச்சுக்குவோம். நூறு ரூபான்னு சொன்னீங்கன்னா முப்பது இன்டூ நூறு இன்டூ மில்லியன், அதுதான் நம்பர், அவ்வளவு பெரிய நம்பர். அதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் அரசாங்க அரசியல்வாதிகளுக்கு, அப்புறம் இருபது சதவிகிதம் ஏர்ஃபோர்ஸ்க்கு, ஏன்னா இது வந்து ஹெலிகாப்டர் வந்து ஏர்ஃபோர்ஸ்க்காக வாங்கப்பட்டது அவங்களுக்கு. மிச்சம் இருக்கிற இருபத்தி ஆறு சதவிகிதம் வந்து பியூரோகிராட்ஸுக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரு, இது மாதிரி. இது அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பிடிக்கிறது யாரு? கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், இல்லைன்னா விஜிலன்ஸ் கமிஷனர். இவங்களுக்கும் கட்டு கொடுத்துருக்காங்க, அவர் கேட்க கூடாதுன்னு. மொத்தமா ஒரு பெரிய ஒரு இது பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாம் வெளில வந்துடுது. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ஆய் உயிர் குதிச்சல். அதுல வந்து என்ன ஆச்சுன்னா, அதே சமயம் தான் வந்து சுவாமி ராஜ்யசபால மெம்பரா பதவி இருக்கிறார். அது கரெக்டா, அது கடவுள் வந்த மாதிரி அது. ஏன்னா அவர் வராரு, இதை பத்தி அவருக்கு வந்து பிகுஸ்ல நிறைய அவர் படிக்கிறதுனால அவருக்கு தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு. அப்போ வந்து பாஜக வந்து நீங்க பேசுங்களேன் இதை பத்தி அப்படின்னு உடனே அவர் வந்து அதை எடுத்துட்டு நான் கொடுத்த டேட்டாவை வச்சுதான் அவர் நிறைய வந்து பாயிண்ட் சொன்னார். அதுல வந்து இது மாதிரி இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறது அப்பதான் வந்து கம்ப்ளீட் கூட்டு வெளியாச்சு. இதை பார்த்துட்டு ஜெயராம் ரமேஷ் எனக்கு லீகல் நோட்டீஸ் எல்லாம் கூட அமிச்சாரு. இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இந்த ஆள் ஸ்ரீ ஐயர் அப்படிங்கிறது வந்து மோடி பக்து, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த வெப்சைட்டை வந்து ஃபண்ட் பண்ணுது, இஷ்டத்துக்கு வாயில வந்த மாதிரி புளினாரு. அவரு தமிழ் நல்லா தெரியும், பார்த்து பாரு, இதை பாத்தீங்கன்னா கேட்டுக்கோங்க, உங்க கதையெல்லாம் எல்லார்கிட்டையும் பழிக்காது. ஆஹ் இது மாதிரிலாம் கதை விட்டாரு அவர். அதுக்கும் நான் வந்து பதில் கொடுத்துருக்கேன் நான், அதுவும் பதிவாயிருக்கு பி குருஸ் டாட் காம்லேயே. சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு மூணு மாசம் வந்து சூட பிடிச்சது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, திருப்பி அது படுத்துருத்து. அதே மாதிரி அங்க வந்து என்ன ஆச்சுன்னா, உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த அப்பலேட் சொன்னேன்ல, அப்பலேட் கோர்ட்ல இருந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க திருப்பி மாத்திட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம ஊர்ல மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், ஒண்ணு சரின்னுவா, ஒருத்தன் ஒருத்தன் ஏத்தினுவா, ஒருத்தன் பிரேத்தினுவா, அது மாதிரி. பட் அதுக்குள்ள இதெல்லாம் ஆல இந்த காலகட்டத்துல, அதாவது அப்பலேட் கோர்ட் வந்து முடிவு பண்ணி ஜெயிலுக்கு அமிச்சு, அப்புறம் உச்ச நீதிமன்றம் வந்து அதை நெகேட் பண்றதுக்கும் இதுல கூட மூணு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட அவருடைய சென்டென்ஸை அவர் முடிச்சுட்டு தான் வெளில வந்தார் சிஇஓ. இதுல வந்து ஒரு வின் பிட்வீன் ஒரு ஆள் இருந்தார். அவரை வந்து துபாயில இருந்து இந்தியா கடத்தின்னு வந்தது அஞ்சு வருஷம் முன்னால, அஞ்சு வருஷம் மூன்று மாதம் மூன்று மாதங்கள் முன்னால. மிஷல் அப்படின்னு பேரு, கிறிஸ்டியன் மிஷல் நினைக்கிறேன் அவர் பேரு. அவர் வந்து இன்னமும் ஜெயில தான் இருக்காரு டெல்லியில. ஆனா அந்த அஞ்சு வருஷத்துல இந்திய மோடி அரசாங்கம் ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல. சரியா? இவ்வளவும் இருந்ததுக்கு அப்புறமும் ஒண்ணும் நடவடிக்கை எடுக்கலன்னா இப்ப என்ன புதுசா அங்கேருந்து கொண்டு வந்து அதுல என்ன துப்பு துலக்கி இப்ப வந்து புதுசா அவரை பிடிக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. பாருங்க, நிறைய கருப்பு வெளுப்பு விஷயங்க. பா இது வந்து ராகுல் காந்தி வந்து கம்பெனிஸ் ஹவுஸ், அதாவது இந்தியால இருக்கிற கார்பரேட் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மாதிரி யூஎஸ்ல யூகேல வந்து கம்பெனிஸ் ஹவுஸ்னு ஒரு நிறுவனம். அங்க வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், என்ன கம்பெனி ஆனாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுல யாரெல்லாம் ப்ரமோட்டர்னு சொல்லணும். அதனுடைய கம்பெனிக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பாரு. அந்த கம்பெனி செக்ரட்டரிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ல, அந்த டாக்குமெண்ட்ல ராகுல் காந்தி நான் தான் இந்த கம்பெனிக்கு செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைன் பண்ணிருக்காரு. அந்த தஸ்தாவேஜ்ல வந்து அவர் சொல்றாரு, நான் ஒரு பிரிட்டிஷ் பிரஜை அப்படின்னு சொல்றாரு. இதை யாரும் அவரை வந்து சொல்ல வைக்கல. அவருடைய பாஸ்போர்ட்டை தேடி கொண்டு வந்து பார்த்து, ஆ உனக்கு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இருக்குன்னா யாரும் அது மாதிரிலாம் ஒன்றும் சொல்ல, இவராவே சொல்லிருக்காரு. இந்த தஸ்தாவேஜ் எல்லாம் வந்து கூட்டி வச்சு சுவாமி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ராஜ்நாத் சிங் அப்போ வந்து ஹோம் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சினார் அனுப்பாரு அனுப்பினார். அதாவது இந்த ரெட்டை சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காரு இவரு, இது மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு. அது ஆகி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிட்டத்தட்ட அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து ராஜ்நாத் சிங் அப்போ ஹோம் மினிஸ்டர், அவர் அனுப்புறாரு அப்ப லெட்டர் ராகுல் காந்திக்கு, இது இதுக்கு இதுக்கு பதில் தேவை அப்படின்னு. கேள்வி கேட்டு அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் இவர் பதில் சொல்லல. நான் இன்னைக்கு கேட்கறேன் நான் இன்னைக்கு கேட்கறேன் இவங்க வந்து ஆனா ஊனா ரோட்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்கல்ல, பாஜகல எத்தனை பேர் இருக்காங்க? பதினா பல பல கோடி மெம்பர்ஷிப் இருக்காங்கல்ல, ஏன் போய் கேளுங்களேன் ராகுல் ராகுல் காந்திக்கு இந்த பதில் இந்த லெட்டருக்கு ஏன் பதில் கொடுக்கல அப்படின்னு கேட்டு பாருங்களேன். இதுல என்ன போகுது? அவரு தானே வாய்மூன்னு கமுக்குன்னு உட்காந்துருக்காரு. ஐந்து வருஷங்கள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமும் இவங்க வந்து பதில் அவரு அவர் ஏதாவது வளருவாரு, எனக்கு தெரியும். அவரை கொண்டு போய் கொஞ்சம் நம்பினீங்கன்னா அவர் வளருவாரு. அதை வச்சுக்கிட்டு அவரை வந்து நீங்க வெளியேற்றலாம். அதாவது என்னன்னா, இது ருசுவான விஷயம். ஏன்னா அவரே போட்டிருக்காரு, ருசுவான விஷயம். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை முழுக்க அவரால் வந்து இந்தியாவுல எந்த எலெக்ஷனும் வந்து பங்கேற்க முடியாது. மேலும் வந்து இது வந்து ஒரு பெரிய குற்றம் இந்தியனுடைய கான்ஸ்டிடியூஷன் படி. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்பெல்லாம், அந்த மூணு இன்ச்சு பை ரெண்டு இன்ச்சு ஒரு கான்ஸ்டிடியூஷன் புஸ்தகத்தை அப்படி காட்டிக்கிட்டு இருக்காருல்ல, அதை காட்டியே அடிங்கடா பசங்களா.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா நீங்க சொல்றது எந்த தகவலுமே எல்லாமே அதிர்ச்சியான தகவலா தான் இருக்கு. ஆஹ் சோ இப்ப பாஜகக்கான நெருக்கடியான நிலைமையே வந்திருக்கு. இந்த இதுல வந்து டேர்ம்ல வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கறத நம்புவோம். உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.